Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டி வானதி கிட்ட வந்து, இங்க பார், நீ எனக்காக என்ன நம்பி வந்திருக்க, அதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். ஆனா என்னை பத்தி மட்டும் நான் நினைக்க கூடாது. சரி, நான் எனக்கு இன்னமும் கல்யாணம் ஆகாம இருக்கு, சொல்ல நான் கல்யாணம் பண்ணதை நினைச்சு இப்போ வரைக்கும் பொண்ணு வீட்டுக்காரங்க உனக்கு முன்னாடி உன் தம்பிக்கு கல்யாணம் இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அண்ணனை நினைச்சு என்னால கல்யாணம் பண்ணிக்கிட்டா அண்ணனோட வாழ்க்கையை நினைக்கும் போது கஷ்டமா இருக்குன்னு நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து வானதி, நீ சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது, நான் கண்டிப்பா என் வீட்டுக்கே போறேன், நீ இதை நினைச்செல்லாம் வருத்தப்படாத, ஆனா எனக்காக ஒரே ஒரு ஃபோன் மட்டும் வாங்கி கொடுன்றாங்க. உனக்காக ஃபோன் தானே நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க பாண்டியன் வந்து. இன்னொரு பக்கம் சோழன் வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க, இந்த பாண்டி இன்னமும் வரலையேன்னு சொல்லிட்டு. உடனே நிலா, இப்ப எதுக்காக புலம்பிட்டு இருக்கீங்க? இல்ல அவன் என்ன முடிவு எடுக்கிறான், ஒருவேளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முடிவு எடுத்தா சட்டை போட்டுன்னு கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணணும் இல்லைன்றாங்க. ஆமா, இவரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல மன்னர், கொஞ்சம் பேசாம இருங்க, என்ன முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அவங்க பேசி முடிவு எடுக்கட்டும்னு சொல்லிட்டு நிலா சோழனும் சொன்னதோ என்னை மட்டும்தான் எல்லாரும் ரொம்பவே சீக்கிரமா கலாய்ச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்ப வானதிக்கு ஃபோன் வாங்குறதுக்காக பாண்டியன் கடைக்கு போயிட்டு வானதிக்காக நம்பர் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இப்ப நேரா வீட்டுக்கே வராங்க. வீட்டுக்கு வந்ததும் வானதி வந்து இங்கே விட்டுடு, ஏன் நான் வீட்டு வரை விட்டுட்டு வரேன்னு சொன்னதும் பக்கம் இருக்கவங்க எல்லாரும் வானதியோட வீட்டுல இருக்கிறத பார்த்ததும் சரிவா என்னை விட்டுடுன்னு சொல்லிட்டு பாண்டிய கட்டி பிடிச்சிட்டு போறாங்க. இதை பார்த்ததும் வானதியோட அம்மா அப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. எதுக்காகடி இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏன்டி இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு உடனே பாண்டி வந்து வானதி இங்க பார், நீ உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல எனக்கு நீ கால் பண்ணு, உனக்காக நான் எப்பனாலும் வந்து நிற்பேன். அதே மாதிரி வானதி அடிக்கிறதோ திட்டுறதோ வச்சுக்கிட்டீங்க நடக்கிறதே வேற, பண்ணுவனே தெரியாதுன்னு எல்லாம் சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து வானதி அங்க போறாங்க. ஏண்டி பக்கம் தெருவில் இருக்கவங்க எல்லாரும் எப்படி பேசிட்டு போறாங்க, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இல்லாம அவனை கட்டி பிடிச்சிட்டு வந்து நிக்கிறேன்னு சொல்லி அடிக்கிறாங்க. உடனே வானதி ரூமுக்குள்ள போயிட்டு டோரை லாக் பண்ணிக்கிறாங்க. இப்ப நம்ம பாண்டி மட்டும் தனியா வராங்க. நடேசன் வந்து ஏண்டா அந்த பொண்ணு கூட்டிட்டு போனா திரும்ப கூட்டிட்டு வரல, அவ்வளவுதான் நீயும் அவ்வளவுதான்டான்னு சொல்லிட்டு நடேசன் திட்டிட்டு இருக்காங்க. இப்ப சேரன் சோழன் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் வானதிங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. நான் வானதியை எடுத்துட்டு போயிட்டு வீட்லயே விட்டுட்டு வந்தேன், அவளுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன், ஏதாவது பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணவான்னு சொல்றாங்க. உடனே நீலா கேட்குறாங்க, இல்லை அவங்கள அடிக்கிறாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறதா சொன்னாங்களே, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லையா, அதையெல்லாம் அவ சமாளிச்சுப்பான்னு சொல்றாங்க. உடனே சோழன், டேய் என்னடா வேலை பண்ணி வச்சிருக்க, இல்லை எல்லாமே சரிதான், உடனே எல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது இருக்கட்டும்னு பாண்டி சொல்றாங்க. இதை கேட்டு சோழன் கோபப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.